உலக பிரசித்தி பெற்ற Kanchipuram காமாட்சியம்மன் கோவிலில் மாசி பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. Kanchipuram காமாட்சியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு லட்சுமி சரஸ்வதியுடன் காமாட்சி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் அருகே எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து amman படம் பொறிக்கப்பட்ட கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் கோவில் தங்கக்கொடி மரத்தில் கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான Kanchipuram ஸ்ரீ ருக்மணி சமேத பாண்டவ தூத பெருமாள் திருக்கோவிலில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, பூர்ணாகுதி உள்ளிட்ட யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசம் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதனையடுத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.